வணக்கம், VETRI ADAIVOM. Good evening to all. TNPSC Group 4 exam 2024. இதுக்கான சிலபஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. நம்ம நினைப்போம் சிலபஸ் ரொம்ப இருக்குது, TNPSC Group 4 எக்ஸாம்ஸுக்கு பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைப்பீங்க. ரொம்ப சிம்பிள் இந்த TNPSC Group 4 எக்ஸாமினுடைய சிலபஸ், சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த Group 4 சிலபஸினுடைய ப்ளூ பிரிண்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அப்படிலாம் இது எதுவும் இல்லையே Group 4 எக்ஸாம்ஸ்க்கு அப்படின்னா, நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி, ஸோ TNPSC Group 4 சிலபஸ்லேருந்து எந்தெந்த சப்ஜெக்ட்லேருந்து எந்தெந்த எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் அனலைஸ் பண்ண முடியும். அந்த இதில் அந்த ஆப்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் 100 மார்க் 100 கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தமிழில் வரும், 25 கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது மேக்ஸில் வரும். அதன் பிறகு யூனிட் 8ல் 15லேருந்து 17 கொஸ்டின், அதன் பிறகு பார்த்திங்கன்னா பாலிட்டி, அதன் பிறகு ஹிஸ்ட்ரி, அதன் பிறகு மற்ற சப்ஜெக்ட் எல்லாமே, சரிங்களா? ஸோ இது வந்து ஆர்டர். இந்த ஆர்டரை வந்து நான் நம்மளுடைய ப்ரீவியஸ் வீடியோவில் நிறைய வீடியோஸில் சொல்லிட்டேன். சரி, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த யூனிட் 8 சிலபஸ் என்ன, எதுக்கு நம்ம அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் TNPSCயை பற்றி நம்ம ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக இந்த வீடியோவில் TNPSC syllabus ஃபுல்லாக நீங்கள் எங்கே படிக்கணும், வேர் டு ஸ்டடி அப்படிங்கிறது ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த TNPSC Group 4 எக்ஸாமில், ஓகேங்களா, இந்த Group 4 exam இருக்குது, சரிங்களா? மொத்தம் 200 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இந்த 200 கொஸ்டின்ஸுக்கு இந்த 200 கொஸ்டினில் 100 கொஸ்டின் அப்படிங்கிறது தமிழில் வருது, 25 கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு மேக்ஸில் வருது, மீதி இருக்கக்கூடிய 75 கொஸ்டின்ஸ் வந்து GS. இந்த GSக்கு நம்ம என்ன இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் ஆல்ரெடி மேக்ஸ் சொல்லிட்டேன், 25 கொஸ்டின். அதன் பிறகு யூனிட் 8 15லேருந்து 17 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதன் பிறகு பாலிட்டி 10லேருந்து ஒரு 12 கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது வரும். அதன் பிறகு ஹிஸ்ட்ரி, ஸோ இதுலேருந்து 8லேருந்து ஒரு 10 கொஸ்டின்ஸ் கிட்ட வரும். அதன் பிறகு மீதி இருக்கக்கூடிய எல்லா சப்ஜெக்ட்டும் இருக்கக்கூடியது எக்கனாமிக்ஸு, யூனிட் 8 சாரி எக்கனாமிக்ஸு, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா INM, science, current affairs, unit 9 இப்படி எல்லாமே இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எல்லாமே இருக்கக்கூடிய அந்த சயின்ஸ்லேருந்து எல்லா சப்ஜெக்ட்டுமே வேர் டு ஸ்டடி அப்படிங்கிறது நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு PDF கொடுத்துருக்கேன். அந்த PDFலேருந்து நீங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நீங்கள் வேர் டு ஸ்டடி அப்படிங்கிறது கொடுத்துக்கலாம். ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா நான் மேக்ஸுக்கு கொடுத்துருப்பேன், நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். அப்போது சிலபஸ் அப்படிங்கிறது இதுதான். இந்த 100, 25, 75, இந்த 75ல் 9 டாபிக் இந்த மேக்ஸு, சரிங்களா? தமிழ் மேக்ஸு இது மட்டும்தான் இருக்குது. இதுதான் உங்களுக்கு சிலபஸ்ஸு. இந்த சிலபஸில் நான் எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணிட்டேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வேர் டு ஸ்டடி கொடுத்துருக்கேன், அதை பார்த்து டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே போட்டு படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? Thank you, thank you all.